நேற்று Modi அவர்கள் கோவை வந்திருந்தார். Edappadi Palanisamy அவர்கள் போய் வரவேற்றிருந்தார். ஏன் சார் தனியாக போய் பார்க்கல?
இந்த முறை தமிழக விசிட்டில் யாருக்குமே தனிப்பட்ட முறையில் அப்பாயின்மெண்ட்டு கிடையாது. வெறும் லைனப்பு தான். ஆளுநர் நயினார் நாகேந்திரன், திரு Edappadi Palanisamy, வேலுமணி, வானதி, Annamalai ஆகியோருக்கு வெறும் லைனப்பு மட்டும்தான் அப்படின்றதுல முடிவெடுக்கப்பட்டிருக்குது. இவர்களும் எங்களுக்கு தனிப்பட்ட அப்பாயின்மெண்ட் வேண்டும் என்று கேட்கவில்லை. பார்க்கணும் பேசணும் அப்படின்னா தான் கிளம்பி டெல்லிக்கு போய் கார்கரெல்லாம் மாற்றி உள்துறை அமைச்சர்கிட்ட போய் இவங்க எல்லாம் தூக்கி உள்ள வைங்கன்னு லிஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்களே. பிறகு தனியாக பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? அதே நேரம் அந்த லைனப்பில் ஓபிஎஸ் இல்லைன்றதை நம்ம கவனிக்கணும்.
டிடிவியும் இல்லை.
செங்கோட்டையனும் இல்லை
ஆனால் டிடிவி அமைதியாக இருக்காரு.
இல்லையா? இப்போது கொஞ்சம் இமேஜின், அந்த லைனப்பில் எடப்பாடியிலேருந்து ஒரு 4 பேர் தள்ளி ஓபிஎஸ் இருந்து ஒரு ரோசாப்பூ கொடுத்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. இப்போ என்ன பேசிகிட்டு இருப்போம் நம்ம இங்கே உட்காந்து? ஓபிஎஸ் தான் என்ன பேசிகிட்டு இருப்பார்?
அதான் என்டிஏ கூட்டணி பலம் பெறுகிறது,
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும், ஆனால் தர்மம் தான் மீண்டும்.
கவ்வும் கவ்வும்.
இறுதியில் வெல்லும்.
இன்னொன்று கூட்டணி உறுதியாக இல்லைன்ட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஓபிஎஸ்லாம் வருவார். பட் எடப்பாடி ஓபிஎஸ் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்தா ரெண்டு பேரையும் சமமாக வச்சு bjp பார்க்குதுன்னு தானே நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது இல்லைல்ல. ஸோ இந்த சைடும் கேட்கல, அவங்களும் தனியாக பார்க்கணுன்ட்டு எதுவும் சொல்லலை. அலையன்ஸ் அனௌன்ஸ்டு, பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் தான் தமிழகத்தில் என்டிஏக்கு தலைவர்ன்றதை டிக்ளேர் பண்ணியாச்சு. How Nitish heads NDA in Bihar, EPS is going to head NDA in Tamil Nadu. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கும் கிளியராக இருக்குது. இன்றைக்கி பதவி ஏற்கிறாரு நிதிஷ், ஓகேவா? கன்ஃபியூஷன் இல்லை அங்கே. அது மாதிரி இங்கேயும் கிளாரிட்டியோட கிளியராக இருக்கிறாங்க.
சார், இப்போ திரு Modi அவர்களுடைய வருகைக்கு காரணம் என்ன சார்?
விவசாயிகளின் நலனை பாதுகாப்பது.
நேற்று ஒரு ஊட்டு ஊட்டினாரே, சின்ன வயசுலேருந்து எனக்கு தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் என்னை தூங்க விட மாட்டேங்குது அப்படின்றாரு.
என்னப்பா நான் எப்போ சொன்னேன் இது போல தமிழார்வம் உள்ளவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது என்று சொன்னேன், ஞாபகம் இருக்குதா? சின்ன வயசுலனா எவ்வளோ சின்ன வயசில்? ஒரு 3 வயசு இருக்குமா? ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்காரு, ஞாபகம் இருக்கா? குளத்துக்கு விளையாட போனேன், அங்கே ஒரு முதல்ல விளையாண்டுட்டு இருந்துச்சு. தெரியாமல் கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். இது ரயில்வே ஸ்டேஷனில் டிவி தக்கதை தான், என்ன யாருக்கும் தெரியாது.
உண்மையிலே டீ வித்தாரா சார்?
ஆர்டிஐலாம் போட்டு கேட்டாங்க, அந்த டேட்டாலாம் எடுத்து போட்டிருக்காங்க. Modi க்கு இந்த வயசு இருக்கும்போது அந்த ஊரில் ரயில்வே ஸ்டேஷனே இல்லை, அதுக்கு அது பின்னாடி தான் வந்துச்சு. ரொம்ப டீப்பாக நோண்டாதப்பா, உடுப்பா, ஒரு உத்தேசமாக உருட்டுறாருன்னா கேட்டுக்கிட்டு போயிடணும்.
ஏன் அப்படி அவர் சொல்லணும், நான் டீ வித்தேன் அப்படிலாம் சொல்லும்போது சார், சி இவ்வளோதானா அப்படின்னு நினைக்க தானே சார் வாய்ப்பு இருக்கு. அப்போ என்ன சொல்ல முயற்சி பண்றாங்க?
நான் ஒரு ஏழ்மையானவன்.
அவங்க சொல்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குது, ஒரு சைக்காலஜி இருக்குது. நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. நான் செல்வ சீமான் வீட்டு பிள்ளை அல்ல, ராகுல் காந்தி போல் வெளிநாட்டில் படிக்கிற வசதி எனக்கு இல்லை, வெளிநாட்டு பாரம்பரியமும் எனக்கு கிடையாது. அவங்க பாட்டி பிரைம் மினிஸ்டரு, அவங்க அப்பா பிரைம் மினிஸ்டரு, தாத்தா பிரைம் மினிஸ்டரு, அவரும் நானும் ஒன்றும் இல்லைங்க. நீ யார்? நான் டீ விற்றுன்னு இருந்தேங்க ரயில்வே ஸ்டேஷனில். சரி, அப்புறம் ஏன்ப்பா டீ விற்கிறத விட்டுட்டு இங்கே ஏன்ப்பா வந்த? உங்களுக்கெல்லாம் உழைக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். நான் டீ விற்றுட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்கள் ஒவ்வொருத்தரோட கஷ்டம் எனக்கு தெரியும். அவங்களுக்கு எப்படி தெரியும் அந்த கஷ்டம்? அந்த உருட்டு எடுபடுகிறதா? 12 வருஷமாக எடுபட்டுருக்குல்ல.
இன்னும் அவரோட பாப்புலாரிட்டி குறையிலையே.
Modi அவர்கள் சொல்லுவார்ல சார், ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டில் போய் படிச்சாருன்னு சொல்லிட்டு, இவர் என்ன படிச்சாருன்னு ஆர்டிஐ போடுங்க, கடைசி வரைக்கும் வராது, தனிப்பட்ட தகவல் தரப்படாதுன்னு சொல்லுவாங்க.
இன்னும் ஒரு 15 வருஷம் கழிச்சாவது அந்த விஷயம் தெரியுமான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்கிறது. இதுதான் இந்தியா. ஒரு நாட்டோட பிரதமர் படிச்சாரா இல்லையான்றது கடைசி வரைக்கும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அது எடுபடுதா இல்லையா? காமன் மேன் ஐடென்டிஃபை பண்ணிக்குவான்ல. இன்னொன்று, அவருக்கு உள்ளேயும் வந்து ஒரு சீமான் இருக்கிறார். அவர் அறியாமல் கதையெல்லாம் சொல்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாலக்கோட்டில் தாக்குதல் நடக்கிறது, அது தேர்தலை ஒட்டி, 19 தேர்தலை ஒட்டி. அப்போ தான் போய் பேட்டியெல்லாம் எடுக்கிறாங்க. அவர் அறியாமல் சொல்கிறாரு. நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா அதிபர் மாதிரியே இருக்கும். கேட்டாங்க இராணுவ தளபதிகள்லாம், எப்போ சார் போய் நாங்கள் தாக்கட்டும் அப்படின்ட்டு. மேகமாக இருக்குது, இப்போ தான் போனோம், ரேடாரில் தெரியாது, மறைஞ்சு போயிடலாம். எப்படி? இது மாதிரி பல கதைகள். உலகில் பிளாஸ்டிக் சர்ஜரியை முதல் முதலில் கண்டுபிடித்தவர் இந்தியர். எப்படி? யானையோட தலையை எடுத்து மனுஷருக்கு பொருத்திருக்கிறாங்க, அதுதான் விநாயகர். கும்பிட்டுக்குப்பா சொன்னாரா? அது ஒரு சயின்ஸ் கான்ஃபரன்ஸ், அது மெடிக்கல் கான்ஃபரன்ஸ். எடுபடுதா இல்லையா? அவ்வளோதான். ஜனங்க நம்புகிறாங்களா? ஆ, ஜெயிக்கிறாரா? தேர் அண்ட் சி மேட்டர். பெரும்பான்மை மக்களின் வாக்குகளை அவர் பெறுகிறார், பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையை அவர் பெறுகிறார். உண்டா இல்லையா?
இப்போ வரைக்கும் ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆ,
நிறைய பேர் வந்து அவர் இன்ஸ்பிரேஷனாகவே எடுத்துக்கிறாங்க. பார், டீ கடை வச்சு இவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டாரு.
அவ்வளோதான். எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு உதவுதா? எங்கேயாவது திமுக தலைவரோ பொருளாளரோ தலைமை நிலைய செயலாளரோ பீகாரிகளை அடியுங்கள்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டில்? எப்பயாவது இந்த அவங்க பானிபூரி விற்கிறவங்கன்றது லூஸ் டாக் விடு, அது ஒரு இது அநாகரிகமானதுன்னு சொல்லலாம். பட் இந்த மாதிரி அவங்கள அடிங்க கிடிங்கன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? இல்லை அவங்க வர்றதே திருடுறதுக்கு இது மாதிரி ஏதாவது பேசியிருக்காங்களா? இல்லை. பேசினாரா? எடுபட்டுச்சா? ஜெயிச்சிட்டாங்களா? முடிஞ்சிட்டு இங்கே வந்து சின்ன வயதிலேயே நான் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். சரி, இப்போ தான் கற்றுக்கணும், யார் தடுத்தது? புரியுதா? இது இது எத்தனை பேர் பிஜேபிக்காரன் நம்புவானா முதல்ல? இந்த விடு. அங்கே அந்த நிகழ்ச்சியில் ஒரு 2 குழந்தைங்க, பொம்பளை பிள்ளைங்க 2 பேர் வந்து இந்த இயற்கை விவசாயம் பற்றி ஏதோ ஒரு பேனர் அங்கே வச்சுக்கிட்டு அங்கே நின்றுருக்காங்க. அந்த பேனரை நான் பார்த்தேன். என் பாதுகாவலர்கள் உடனே இப்போ இந்த பேனரை எடுத்துகிட்டு வாங்க, அந்த பேனரில் என்ன எழுதியிருக்கோ அதை ஃபாலோ பண்ண போகிறேன். இது செட்டிங்னு தெரியாதா? பிரதமரோட நிகழ்ச்சியில் எஸ்பிஜி சானிடைஸ் பண்ணாமல் உள்ள பேனரை தூக்கிட்டு வந்து நின்றுவியா நீ? அவருக்கு இது பிடிக்குது, மக்களுக்கும் இது பிடிக்குது, அவ்வளோதானே. ஜெயிக்கிறதுக்கு இது போதாதா? இந்து பெண்களே காங்கிரஸ்க்கு வெற்றி பெற்றால் உங்கள் தாலியெல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவார்கள்ன்றது இது எதில் சேர்த்துக்கிறது? இதை ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஜெயிக்கிறதுக்கு உதவுச்சா? அவ்வளோதான்.
சரி சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க Annamalai அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பாஜகவில் புறக்கணிக்கப்படுறாரு, போய் அவர்லாம் Modi அவர்களை சந்திக்கிறதுக்குலாம் அனுமதி கொடுக்கல, அவர் போய் சந்திக்க மாட்டாருன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் நேற்று போய் சந்திச்சாரே சார்.
அவரை சந்திக்க அனுமதி கொடுக்கல, சந்திக்க மாட்டார்ன்றதை நான் சொல்லலை. கட்சி Annamalai யை ஓரங்கட்டிடுச்சுன்னு தான் நான் சொன்னேன். பிரதமரை வரவேற்க bjp சார்பில் ஒரு குழு அமைக்கப்படுகிறது. பிரதமர் கோவை வருவதால் கோவை பாஜகவை சேர்ந்தவர்களை கொண்ட ஒரு குழு அமைக்கப்படுகிறது. அந்த குழுவில் Annamalai இல்லை என்பதை தான் நான் சுட்டி காட்டியிருந்தேன். கட்சி ஓரங்கட்டினது கட்டினது தான். Annamalai தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரிங்க அங்கே வந்து நான் நிற்கலைன்னா ரொம்ப மானபங்கமாயிடும்.
அசிங்கமாயிடும். ஏற்கனவே ஒரு வாட்டி வந்தப்போ நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட திருமண நிகழ்ச்சிகள் இருந்துச்சுன்னு உருட்டிட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் திரும்ப முகூர்த்த நாள் வேறு இல்லை, அதனால நீங்கள் பார்த்து பண்ணுங்கன்னு சொன்ன உடனே நிற்க வச்சிட்டாங்க. பிரதமர் வந்து அந்த லிஸ்ட் யார் யார் இப்போ பார்க்க வருது, Annamalai அவன் பேர் எடு இப்படிலாம் பார்த்துட்டு இருப்பார் அவர். அந்த ஆள் வந்து நின்ன உடனே தட்டி கொடுத்து அயன்மேன்னாரா?
அவர் அயன்மேன் சொல்றது மட்டும் எப்படி சார் செய்தி ஊடகங்களில் வருது?
இதுக்குன்னே Annamalai 18 பேர் கொண்ட மீடியா குழுவை வைத்திருக்கிறாரா இல்லையா? சமூக வலைதள குழுவை வைத்திருக்கிறாரா இல்லையா?
Edappadi Palanisamy அவர்கள் போய் சந்திச்சது கூட அவ்வளோ பெருசாக பேசப்படல.
அதுக்கு வச்சிருக்கிற டீமு விளங்காத டீம் தெரியுதா? இப்போ இதுலேருந்து நல்லா ரொம்ப சிம்பிளாக ஒரு பெரிய உண்மையை எளிமையாக உணர்த்தி விட்டாய். அவர் போய் பார்த்தாரு. ஒரு ரெப்ரசன்டேஷன், மெட்ரோ வரணும், மாம்பழ கூழுக்கு ஜிஎஸ்டியை குறைக்கணும், சம் டிமாண்ட்ஸ் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்காரு. அது பெரிய நியூஸாக வந்துச்சா? அயன்மேன் பெரிய நியூஸாக வந்துச்சா?
அயன்மேன் தான் சார் பெருசாக வந்துச்சு.
ரெண்டுமே பிஆர் ஒர்க்கு. Modi அயன்மேனுன்னு அவர்கிட்ட சொன்னது டிவியில் பார்க்கும்போது உன் காதில் கேட்டுச்சா? இல்லை வெளியில் அங்கே அந்த ஏர்போர்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு காதில் கேட்டிருக்குமா? அப்போ இத்தனை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற நமக்கு தெரியுமா அது? எப்படி அயன்மேன் உடனடியாக நியூஸ் ஆகுது, மறுநாள் ரிப்போர்ட் ஆகுது, எல்லா சேனலும் எப்படி பிக்கப் பண்ணுது?
அதான் சார் எனக்கும் தெரியல.
இதுதான் லாபிங். இதுக்கு ஒரு மெனக்கெட்டு உட்காந்து லாபி பண்ணி காசு காசுலாம் செலவு பண்ணி இந்த நியூஸை வர வைக்கணும். இப்படித்தான் ஊடகங்கள் கட்டமைத்த உருவமாக Annamalai இவ்வளவு நாள் இருந்து கொண்டார், இன்னும் இருக்கிறார். இதை பண்ணுறதுக்கு தானேயா பிரமாணியான ஒரு டீம் வச்சுருக்கிறாங்க. இதானே அவங்களுக்கு வேலை.
பேசாமல் Annamalai அவர்கள்ட்ட இருக்க அந்த பிஆர் டீமை அப்படியே வாங்கி Edappadi Palanisamy அவர்கள்ட்ட கொடுத்தாரு.
அப்படியாவது பண்ணியிருக்கணும் தம்பி. நீ சொல்கிற தமாஷ் இல்லை, சீரியஸ்லி. அது பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவாங்கன்னு தோணுது. எது இன்னைக்கு இம்பார்ட்டண்ட்டு அந்த லட்சணத்தில் இருக்குது பிஆர்டி.
ஸோ நேற்று eps அவர்கள் வந்து ஏதோ ஒரு துண்டுச்சீட்டெல்லாம் கொடுத்தாரு. என்ன சார் ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு?
ஜஸ்ட் ரொட்டீன்மா, கோவை மற்றும் மதுரைக்கு மெட்ரோவுக்கு ஏற்பாடு செய்யுங்கள், தமிழகம் சார்ந்த கோரிக்கைகள், அது மாதிரி ஏதோ ஒரு சின்ன டிமாண்ட்ஸை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. Will take care, அவ்வளோ தான். It's a routine meet. ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பு என்று இதை சொல்ல முடியாது. விவசாயிகளின் நலன், குறிப்பாக இயற்கை விவசாயத்துக்காக தான் தமிழகத்திற்கு வந்தார். வந்து அப்படி அந்த சின்ன வயசில் தமிழ் ஆர்வம் இருக்கிறத தமிழக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக வந்தார். அடிக்கடி வருவார், ஒன்றும் கவலைப்படுவார். These meetings will happen. One to one மீட்டிங்ஸ்லாம் தேவைப்பட்டால் அவங்க பண்ணுவாங்க. என்ன இருக்குது மாலதி பேசுறதுக்கு? One to one work is going on. ஏதாவது சொல்லணும்னு நினச்சாங்கன்னா எடப்பாடி கிட்ட பிரதமரால் கம்யூனிகேட் பண்ண முடியாதா? நேராக வந்து பார்த்து வாங்க ஜி உட்காருங்க ஜி அப்படின்னு சொல்லி தான் கம்யூனிகேட் பண்ணுமா? Not necessary. ஆப்டிக்ஸுக்காக அது பண்ணுறது. ஓகே, பார்த்து 5 நிமிடம் பேசி கொண்டனர் அப்படின்றதுக்காக அந்த மீட்டு இப்போ நெசசரி இல்லைன்னு நினைக்கிறாங்க.
இல்லை சார், ஊடகங்கள் வந்து Annamalai அவர்களுக்கு அந்த தர வெளிச்சம் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தரப்படுறது இல்லை. ஏன்னா அவர் தான் வந்து தமிழ்நாட்டினோட பாஜக தலைவர்.
கரெக்ட்.
அப்படி இருக்கப்ப தொடர்ந்து வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஊடகத்தாலும் சரி, அங்கே இருக்க பாஜக இருக்கக்கூடிய நிர்வாகிகளாலும் புறக்கணிக்கப்படுறது அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இல்லை சார்?
நிர்வாகிகளால் புறக்கணிக்கப்படுகிறார் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
இல்லை சார், அதாவது Annamalai அவர்களுடைய ஆதரவாளர்களால்.
Annamalai ஆதரவாளர்கள் இந்த டீம் இப்போ வார் ரூம்னு வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஒரு 10-20 ஹேண்டில் வச்சுருக்கிறாங்கப்பா. இது போக மீடியாவில் ரெகுலராக காசு கொடுத்து Annamalai பற்றி எந்த News வந்தாலும் ஊதுணுன்ட்டு பாலிமரில் தினேஷ்னு ஒருத்தர் இருக்கிறாரு, News எடிட்டர். இது மாதிரி ஏபிபியில் ஒரு 2 பேரை வச்சுருக்கிறாரு. இது மாதிரி இவருக்குன்னு ஒவ்வொரு மீடியாவிலையும் ஆட்களை வைத்திருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு அந்த கலை இன்னும் கைவசம் வரவில்லை என்பதை நான் வெளிப்படையாக சொல்கிறேன். கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் அரசியலில் இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்தில் இது தேவை. இதை செய்ய வேண்டும் ஒரு தலைவர். அவருக்கு இன்னும் அந்த லாவகம் கைகூடி வரவில்லை. ஏடிஎம்கேலேருந்து வந்த பொலிட்டிஷியனில் தெரியல. இன்னொன்று, எல்லாருக்கும் இது வந்துடாது. மீடியாலேயே பொழப்புன்னு வாழ்கிறதுக்குன்ற
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்க அதில் கான்சென்ட்ரேட் பண்ணலன்னு நினைக்கிறேன் சார்.
பண்ணணும் மாலதி, பண்ணணும். நிதிஷ் சொன்ன மாதிரி எவ்வளோ பெரிய News ஆச்சு அயன்மேனு, ஒன்றும் இல்லாத மேட்ரு. இதுக்கு முன்னாடி 2 பேரை தட்டி கொடுத்தாரு. யார் 2 பேருப்பா? பிரதமர் இதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து தட்டி கொடுத்தது. ஒன்று பன்னீர், இன்னொன்று சசிகலா. எங்கே இருக்காங்க 2 பேரும்? அதுதான் அயன்மேன். அந்த அயன்மேன் அவர் கோவாவுக்கு போனது சோஷியல் மீடியாவில் தான் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பிரதமரோட கவனத்திற்கு இது போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? எல்லாத்தையும் நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்றதை உணர்த்துறாரு.
ஆனால் அவர் இப்போ கலந்துக்கிட்ட அந்த நிகழ்ச்சிக்கு பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லி பாராட்டினாரே சார்.
எல்லாம் பண்ணுவார். சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? உனக்கு இதெல்லாம் இப்போ தெரியாது. 91 to 96 அந்த சுப்பிரமணிய சாமி தமிழக அரசியலில் தன்னோட ஒற்றை விரலில் கட்டி போட்டு வைத்திருந்தவர். திமுகலாம் ஓரம் கட்டிட்டு ஒத்த ஆளாக இருந்தாலும் வித்த காட்டினார் தமிழ்நாட்டில். 13 மாத வாஜ்பாய் அரசு கவிழ்வதற்கு முழு காரணம் சுப்பிரமணிய சாமி. பாரதிய ஜனதாவில் இப்போது இருக்கிறார். அவர் ஒரு இன்டெலெக்சுவல், அவருக்கென்று சில ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. He's a real genius, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. படித்தது எக்கனாமிக்ஸு. ஒரு தேர்ந்த சீனியர் கவுன்சிலோட அழகாக ஆர்கியூ பண்ணுவார். கோர்ட்டில் நான் 2-3 முறை அவர் ஆர்கியூ பண்ணி பார்த்துருக்கேன். வெளிப்படையாக Modi யின் வெளியுறவு கொள்கை தோல்வி. Modi சீனாவை பார்த்து அஞ்சுகிறார். Modi க்கு பொருளாதாரம் தெரியவில்லை. இந்த அரசே வேஸ்ட்டு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கார். அவர் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஜனதா கட்சி என்ற ஒரு கட்சியை வைத்திருந்தார். வெறும் ஜனதா கட்சி. அந்த கட்சியை பின்னாளில் இதோடு பாரதிய ஜனதாவோடு இணைத்து விட்டார். சரியா? இன்னைக்கு வரைக்கும் நீ அவரோட எக்ஸ் ஹேண்டில் போய் பாரு, இன்னைக்கு வரைக்கும் திட்டிட்டு இருப்பார். காலைல கூட ஏதோ திட்டி போட்டிருந்தார்.
அது அவரோட கருத்துன்றுவாங்க.
தூக்கி போடலாம்ல அவரை, ஏன் பண்ணுறதுல?
ஆமாம்.
இதே போல் ஜம்மு காஷ்மீரின் ஆளுநராக இருந்த திரு சத்யபால் மாலிக் என்பவர் இதே போல் கடுமையான விமர்சனங்களை செய்து கொண்டிருப்பார். தொட மாட்டாங்க. இப்போ பீகார் தேர்தல் முடிவதற்கு முன்பு RK Singh என்று அமைச்சராக இருந்து ஓய்வு பெற்றவர்னு நினைக்கிறேன். பீகார் தேர்தலுக்கு சற்று முன்பு அடானியோடு சேர்ந்து பீகாரில் மின்சார கொள்முதலில் இவ்வளோ 1000 கோடி ஊழல்னு சொன்னார். தொடவே இல்லை, அவர் கம்முன்னு இருந்தாங்க. ரிசல்ட் வந்துச்சு. வந்த உடனே 6 ஆண்டுகளுக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அது ஓப்பன் சேலஞ்ச் இருந்தாலும் அதை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இல்லைன்னா கத்தின் கடை பஸ் விட்டுருவாங்க. வேணா நீ போய் கட்சி ஆரம்பிச்சுக்க, நாங்கள் உங்களை அனுப்ப மாட்டோம், அவ்வளோதான்.
ஏன் சார் அப்படி?
எதுக்கு நாங்கள் ஏமா அனுப்பணும்? பண்ண உடனே என்னை நீக்கி விட்டார்கள், என்னை நீக்கி விட்டார்கள் அப்படின்னு தெரு தெருவாக போய் அனுதாபம் தேடி இதை வச்சு ஒரு பூத்துக்கு 2 ஓட்டை எடுப்ப, அந்த 2 ஓட்டு கூட உனக்கு போடக்கூடாது.
இங்கே கடை
அதே போன்று தான் Annamalai அவர்களே வச்சிருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி நாளைக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம், நீக்கலாம். தேர்தல் 4 மாதத்தில் வச்சுக்கிட்டு Annamalai சும்மா இருப்பாரா சொல்லு? சரி, நீக்கிட்டீங்க, நான் உண்மையிலே உண்மையான இயற்கை விவசாயம் அந்த 20 லட்சம் லோனை மட்டும் கொடுத்துருங்க, நான் போய் நாட்டு மாடு வளர்க்குறேன்னு போயிட்டு வரேன். திமுக பயன்படுத்துமா பயன்படுத்தாதா? பயன்படுத்தும். கேண்டிடேட் போடுவாரா? கொங்குல தொகுதிக்கு ஒரு 1000 ஓட்டு வாங்குவாரா? அது ஏன் அனுமதினா? 300 ஓட்டில் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டால் இப்போ இந்த 1000 ஓட்டு மேட்டர்ஸா இல்லையா? அதை கூட அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி தானே எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க. ஒரு சின்ன கட்சி, 2 தொகுதியில் மட்டும்தான் அந்த கட்சிக்கு செல்வாக்கு இருக்குது. அவனை கூப்பிட்டு உள்ள யூஸ் ஆவான். அப்போ எதுக்கு இதை உருவாக்கணும்? நீ பாட்டு கிடம்பாசு, உனக்கு பதவியே கொடுக்க மாட்டேன். இப்போ உன்னை தூக்கி உன்னை ராஜ்யசபா எம்பியாகவோ இல்லை வந்து இங்கே இன்சார்ஜு இல்லை அமைப்பு செயலர்னு ஏதாவது ஒரு பதவி கொடுத்தா அங்கீகாரம் தரது மாதிரி இருக்கும். 1000 தொண்டை இருக்கா, நீ ஒரு தொண்டனாக இருந்துட்டு இப்போ கத்திட்டு கிடக்கிற கத்து. Modi யையோ அமித்ஷாவையோ டைரெக்டாக சேலஞ்ச் பண்ணாத வரைக்கும் அவர் தொடவே மாட்டாங்க. சரி, இப்போ பேசுகிறாரா நான் எடப்பாடி ஏற்றுக்கலன்னு, அதிமுக கூட்டணி ஏற்றுக்கலன்னு பேசுகிறாரா? bjpக்கு 80% இருக்குது, 80 சீட்டு வேணும்னு கேட்குறாரா? இருந்துட்டு போ. That is how big parties operate. Congress எடுத்துங்க, பெரிய பார்ட்டிஸோட அணுகுமுறை அப்படி தான் இருக்குது. சசி தரூர் என்று ஒருவர் இருக்கிறார் தெரியுங்களா? Modi ஜியை மாதிரி ஒரு மிகச்சிறந்த தலைவரை இந்தியா பார்த்ததுலேன்னு இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்காரு.
இந்த கனிமொழி போனாங்கல்ல, அது சசி தரூர் தான் காங்கிரஸ்ல இருந்து செலக்ட் பண்ணி அவங்க அமுச்சு விட்டாங்க.
அனுப்பிச்சு விட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, காங்கிரஸ் வேற ஆளை நாமினேட் பண்ணுறாங்க, இவங்க சசி தரூர் கூட்டின்னு போயிட்டாங்க. இவர் ஊர் ஊராக போய் ஆப்ரேஷன் சிந்தூர் என்ன மாதிரி ஆப்ரேஷன் தெரியுமா அப்படின்னு போய் பேசினுக்கிறார். நீக்கலாம்ல, எதுக்கு நீக்கணும்? பேசுன்னு கடை. ஸோ அந்த அடிப்படையில் தான் Annamalai இங்கே சந்தித்ததை பார்க்கணும். Annamalai யோட கிராஃபு பார்ட்டியில் டோட்டலி டவுன். உண்மையிலே வந்து நீங்கள் சொன்ன அந்த ஃபியூயலுக்கு கூட கட்சி போடுது, சாப்பாட்டுக்கே காசு இல்லைன்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர். கட்சியிலையும் அப்படி தானே நம்பி தானே கூட்டணியே உடைச்சாங்க. ஜெயிச்சிடலாம், 10 சீட்டு ஜெயிச்சிடலாம், 15 சீட்டு ஜெயிச்சிடலான்றதை சொன்னதை நம்பி ஒரு பெரிய கட்சியை விரட்டி வேற விட்டாங்கல்ல. இப்போ நீ யார், உங்கள் செல்வாக்கு என்னன்றது 24க்கு பிறகு தெரிஞ்ச பிறகு பார்த்தா அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வருது. அப்போ இந்த கூட்டணியை உடச்சி விட்டதே திமுக சொல்லின்றதெல்லாம் பின்னாடி தெரிய வரும்போது எப்படி பாஸு?
அவர் நம்பி பாவம் டிடிவி தினகரன் அவர்கள் வேற வெளியே வந்தார். அவர் பாவம் தனியாக இருக்காரு.
இப்போ அவங்கள தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாருன்றதும் அவங்களுக்கு தெரியாதா? ஒய் டிடிவிஸ் பிஹேவிங் லைக் திஸ்ன்றதை ஆராய மாட்டாங்களா? நம்ம நேத்தோ முந்தா நாளாக சொன்னேனே, திருப்பூரில் டாலர் பாலு அடிக்கடி சந்திச்சுக்கிட்டு இருக்காருன்னு. ஒரு ஜேர்னலிஸ்ட் எனக்கு தெரியும் போது மத்திய உளவுத்துறைக்கு இது தெரியாதா? டாலர் பாலுக்கிட்ட ஒன்று என்ன வேலை? இது எல்லாமே எனக்கு தெரியுன்றது தான் அயன் மேன் அப்படின்றதுக்கு பொருள். புரியுதா?
சார், பாஜக செய்தினோடனே இன்னொரு செய்தி தினத்தந்தியில் வந்திருக்கு. பாஜக வந்துட்டு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளை மட்டும் குறிப்பிட்டு அதிமுக கேட்டு அதிக தொகுதிகள் கேட்கறதா இன்னைக்கு செய்தி வந்திருக்கு sir.
That is true. Naturally any party will demand more. இன்னைக்கு bjp கேட்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது.
இல்லை, 45 தொகுதிகள் கேட்கறதா வந்து
90 கூட கேளு, போனாட்டி 90 தானே கேட்டாங்க, நீ கேளுப்பா. ஸோ ரீசனபிளான ஒரு நம்பரை admk கொடுக்கும். அதில் நீ தொடக்கத்தில் சொன்னது தான் ரொம்ப முக்கியம். வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை கேளுங்கள் அப்படின்னு. பாருப்பா, 50 சீட்டு வாங்கிக்கிட்டு 5 சீட்டில் ஜெயிக்கிறதுன்றது there is no point. கம்மி எண்ணிக்கையில் வாங்கினாலும் ஜெயிக்கிற தொகுதியை கொடுங்க, that is important. உங்களுக்கு தரவுன்னு சொல்லிட்டு ஆம்பூரும் வாணியம்பாடியும் கொடுத்தா bjp அதனால பிரயோஜனம் இருக்கா?
ஸோ கொங்கு, கன்னியாகுமரி அது மாதிரி இடங்கள்ல.
லைக் that Kanyakumari கரெக்டாக சொன்னீங்க, திருப்பூர், கோவை. ஸோ இது போல் bjpக்கு இன்னொன்று கட்சி கிளை எப்படி இருக்குது, அங்கே செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றது bjpக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல. கேட்டேன்னா அவங்ககிட்ட சொல்லுவாங்க, இங்கே இவர் வலுவாக இருக்குது, ஜெயிச்சிருவாங்க. இன்னொன்று, இந்த பாராளுமன்ற தொகுதியில் அசம்பிளி கான்ஸ்டியூன்சி அதை பிரித்து எந்த பாக்கெட்ஸில் வாக்குகள், ஏன்னா இந்த வாட்டி கொஞ்சம் பெட்டராகவே கேஜ் பண்ணலாம். 24 எலெக்ஷனில் bjp தனியாக bjp தலைமையில் ஒரு அணி போட்டியிட்டது என்பதனால் bjp வேட்பாளர்கள் வாங்கிய வாக்குகள் இருக்குல்ல, அப்போ அந்த பாராளுமன்ற தொகுதிகளை சட்டப்பேரவை தொகுதிகளாக பிரித்து பார்த்தபோது எந்தெந்த சட்டப்பேரவை தொகுதிகளில் bjp அதிக வாக்குகளை வாங்கியிருக்கிறதோ அங்கே bjp வலுவாக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த பக்கத்து திமுக, இந்த பக்கத்து அதிமுக, நடுவில் அவங்களுக்கு விழுந்த வாக்கு அவங்களுக்கான வாக்கு. அப்போ அந்த மாதிரி இடங்களை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்பாங்க. எப்படி சிக்கல் வரும்னா அந்த இடத்துல அதிமுக வலுவாக இருக்கும், அதிமுக முக்கியமான ஆளாக இருப்பார். அப்போ இதை பேலன்ஸ் பண்ணுறது தான் சாமர்த்தியம், புரியுது? அதெல்லாம் பார்த்துருவாங்க. பல தேர்தல்களாக பேச்சுவார்த்தையை நடத்திய அனுபவம் உள்ள தலைவர்கள் அதிமுக இருக்கிறார்கள். They'll find a way out.
Sir 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் bjp தனித்து இருந்தாங்க. அப்போ 81 தொகுதிகளில் அதிமுக பின்னுக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. அப்படி இருக்கப்ப 45 தொகுதி கொடுக்கலாம்ல சார் உங்களுக்கு?
கொடுத்துட்டு 26 ஆட்சி அமைஞ்ச பிறகு 3வது மாதம் சீஃப் மினிஸ்டர் மாற்றணுன்ட்டு ஆரம்பிப்பீங்க. அங்கேருந்து ஒரு 20 எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்கிக்கிட்டு அதிமுக தலைமையை மாற்றணும்னு ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து நயினார் முதல்வர், அதிமுகலேருந்து யாராவது ஒரு துணை முதல்வர்னு சொல்லுவீங்க. வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பாரு. 140 கம்மியாக போட்டி போட்டால் அது bjp ஆட்சி என்பது திரு பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும். எல்லா மாநிலத்திலும் இது நடக்குன்றது தெரியும், புரியுதா? இன்னொன்று, அதிமுக வளர்த்து விடுறதுனால bjpக்கு என்ன பிரயோஜனம்? தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற 2 கட்சிகள் வலுவாக இருக்கின்றன. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு 35 35 வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று அழிஞ்சாதானே அந்த இடத்துல நீ வளர முடியும். இவங்களை வளர்த்து விட்டு இன்னும் வலுவாக்குறதுனால bjpக்கு எதுனா தம்படி பைசா பிரயோஜனம் இருக்கா? எந்த மாநில கட்சியாவது bjp வளர விட்டுருக்குதா? 5 வருஷம் முடியும் போது பாரு ஜேடி என்ன நிலைமை ஆகுதுன்னு.
அதாங்க சார் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து யார் முதலமைச்சர் அப்படின்னு முடிவு பண்ணுவோன்னு. நிதிஷ் தான் சார் இப்ப முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
தேர்தல் வெற்றிக்கு நிதிஷ் தான் காரணம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு செய்து விட்டார்கள். இன்னொன்று, நிதிஷ்க்கு ஒரு ஹோல்ட் இருக்குல்ல, அவர் எம்பி சப்போர்ட் பண்ணல தானே உங்கள் வண்டி ஓடுது, இப்போ எதுக்கு அதை அப்செட் பண்ணணும்? நிதிஷ் சிஎம் இல்லைன்னு சொன்னால் அடுத்து அவர் என்ன பண்ணுவார்? நீ உடனே கவர்மெண்ட் கவுந்துருன்னு நான் சொல்ல, நிதிஷ் சிஎம் இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவார்?
தேஜஸ்வி யாதவ் கூட பேச்சுவார்த்தை நடத்துவார்.
வாய்ப்பு இருக்குல்ல, 122 தானே வேணும், போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா? நான் திருப்பி பழையபடி டெப்டி சிஎம்மாக இருந்துக்கிறேன், நீ இரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு யாதவ் நிதிஷ் சிஎம் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா இல்லையா? ஃபூலிஷாக இல்லை அந்த ஸ்ட்ராட்டஜி, அதனால் இல்லை. இங்கே அதே நிலைமையா?
Edappadi Palanisamy மாற்ற வேண்டும் என்று அதிமுக உள்ளிருந்தே கருப்பு ஆடுகள் கிளம்புமா கிளம்பாதா?
அதெல்லாம் துட்டு கொடுத்தா கிளம்பு சார்.
கொடுக்கவே வேணாம், கிளம்புறாங்க பார்க்குறியா? ஸோ அதனால் அந்த மாதிரி வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை கேட்பார்கள். 140க்கு கம்மியாக 117க்கு மேலே ஏடிஎம்கே ஜெயிக்கணும். ஜெயிச்சாதான் அது ஏடிஎம்கே ஆட்சி. 116 ஜெயித்தாலும் அது bjp ஆட்சி.